இந்தா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இந்தா நிறைய போய் முடியும் தண்ணி.
நம்ம வீடு கட்ட ஏற்பாடு பண்ணதுலேருந்து நம்ம கிச்சனை பாருங்கள்.
எல்லாத்துக்கும் கஷ்டமா இருக்குது.
ஆமாம், இங்கே தான் எல்லாமே தெருவில் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு. பால்வாடிக்கு போகாமல் போக சொன்னாக்கா டீச்சர் தூங்க சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு நான் வீட்டிலே தூங்குறேன்னு சொல்லுது. என்ன குழம்பு வச்சு வைக்கிறேன்?
சும்மா கார குழம்பு, சும்மா கார குழம்பு.
கார குழம்பு. அதனால் இவ்வளோ தூள் போட்டியா?
ரவ்வோன்னு தான் போட்டேன்.
ம்,
இவ்வளோ தூள் போட்டேன். டப்பால தூளே இல்லை. அது காக்கா கம்முன்னு இரு.
நல்லா இருக்குதுல்ல?
காக்கா கத்துன்னு காக்கா எழுஞ்சிட்டு போயிடுன்றியா?
பார்த்து மூடிடு லட்சே, காக்கா வேற. ஆமாம், மூடி வச்சிடு.
தட்டு பக்கத்துல தான் வச்சுக்கிறேன். ஓகே ஓகே, இந்தா எதுவுமே உள்ள வச்சுட்டு வா.
ஓகே ஓகே. இங்கே ரோட்டு விட்டா ஃபுல்லாக தான் லோல் பண்ணு கிடக்குது. கஷ்டப்பட்டு வேலை செய்யுது.
ம் ஆமா,
இது நம்ம வாழை மரம். இது வந்து நான் வந்து எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்?
கஷ்டப்பட்டு வேலை செய்யுது. சந்தையில வாங்கிட்டு
சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதை வாங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த வாழைப்பழம் செம சூப்பராக இருக்கும். தோல் அப்படி.
பழுத்துட்டா காம்புலே நிக்காது. இதை நம்ம இது போட்டெல்லாம் பழுக்க வைக்கணும்னு இல்லை.
ஆமாம், சூப்பராக பழுத்துரும். சுடுதா? அடுப்பு எப்படி ரெடி பண்ணுதா?
அடுப்பு தே இங்க இருக்கிற கல்லை எடுத்து அப்படியே ரெடி பண்ண வேண்டியதுதான். இன்ஸ்டன்ட் அடுப்பு.
ம்
இதுல என்னது இன்ஸ்டால வாங்கினது இன்ஸ்டன்ட் அடுப்பு.
அது ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கின்னு. கொச்சிச்சா
இல்ல இல்ல, அதுக்குள்ளேவா கொதிக்கும்? கரண்டி தான் சுடுதுங்க பாரு.
அடுப்பு அந்த அனல் அடிக்குதுல்ல.
கருகிடுச்சு. ம் ம் நெத்திக்கு நெத்தி.
ரெடி ஆயிடுச்சா? என்ன சேர் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாம், கீழே உட்கார முடியாதுல்ல, அதனால சேர் போட்டு உக்காந்துன்னு பார்க்கணும்.
அனல் ஃபுல்லாக வெளில போகுது லட்சே.
ஆ ஆ அது கா மரம் இருக்குதுல்ல, காத்தடிச்சிக்கினே இருக்குதா, கேப் ஓவரா இருக்குல்ல இந்த அடுப்புல, அதனால அனல் வெளியே வருது.
ம் ம்
அதுக்கு தான் இதே பாரு குண்டா வச்சுக்கிறேன் பாரு, தண்ணி சுடுது அப்படியே. அந்த அனல் சுட்டுருச்சு. ஒரு ஆள் குளிக்கலாம் எடுத்துன்னு போய்.
பா, பயங்கர ஐடியா.
பயங்கர ஐடியா தான். ஒரு அடுப்பு தான் வாங்கின்னு வரணும். ஒரு அழகாக ஒத்த அடுப்பு வாங்கின்னு வந்தா இந்த இடத்துல அழகாக ரெடி பண்ணிட்டோம்னு வச்சுக்க, சூப்பராக செய்யலாம் சாப்பாடு.
ஆ ம்
டெய்லி வேலையை சீக்கிரம் டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படியே.
ஆமாம், அனல் ஃபுல்லாக அப்படி தான் போகுது. அதனால தான் அது வச்சிட்டியா?
ம்
அங்கே பாரு, அந்த கறிக்கட்டை ஓடி கிடக்கிறதுல அதுலேயே சூடு.
ஆ ஆ கங்கு கங்கு.
ஆமாம், அதுலேயே சுட்டுடும். ம்
நம்ம இந்த நம்ம இந்த மாதிரி அடுப்பு வச்சிருந்தோம்னு வச்சுக்கான், கிரில்லெல்லாம் செய்யலாம்.
ஆ
கிரில்லு கம்பி வாங்கின்னு வந்து இப்படி வச்சு அதில் அழகாக சிக்கன் சுடலாம் ஒரு நாளைக்கு.
சுடலாம்.
நிஜமாதான் பார்த்தா போறாங்க.
எல்லாம் ரோட்டில் இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்களே.
பங்கு கேட்காதான் இருந்தா சரிதான். சூப்பரா எரியுது. ஆனா
ஆமாம், பாத்தியம்மா பாரு கடைக்கு கூப்பிடுது. நான் போய் வரேன்.
கடைக்கு கடைக்கு.
லட்சியா குழம்பு தர்ற மாதிரி இருக்குது.
ம் ஆ
ஆமாம், இப்போ தான் சாப்பிட்டு தான் சூப்பராக இருந்தது. நான் நிறைய வாங்கி சாப்பிட்டேன்.
நிறைய சாப்பிட்டு லோல் போட்டு நடப்பாரு உங்க அப்பா.
ம் ம்
குழம்பு நல்லா இருக்குதா? நீ சாப்பிட்றியா?
ம் ஃபோன் வந்து
சாப்பிடு. சாப்பிட்றியா?
நீ சாப்பிட்டியா லட்சியா? நீ சாப்பிட்டு பார்த்தியா?
ம் சாப்பிட்டேன்.
மணி பதினொன்றாவது.
எங்க ஃபோன் வந்துச்சு? இல்ல ஆ
ஃபோன் வந்துச்சா?
எப்போ வந்துச்சு?
சரி சரி லட்சம் தான், நீ போய் சாப்பிடு. டைம் பதினொன்றாவது பாரு. போய் சாப்பிட்டு நான் போயிட்டு வரேன்.
எழுந்திரு எழுந்திரு, டைம் ஆயிடுச்சு. நீயும் தான் நானும் தான். அக்கா கிட்ட போறோமா? இல்ல இல்ல, வீட்டுல தான் இருக்க போறோம். அக்கா கிட்ட போறோமா? இவரை பத்தியா?
அக்கா கிட்ட இல்லைம்மா, சாப்பிட போதம்மா,
நீ நீ சாப்பிட்றியா?
பசிக்கும்ல.
நீ சாப்பிட்றியா? வேணுமா?
கம்மல் மாற்றிட்டியா?
கம்மல் வேணாமா? ஏன் வேணாம்? தொலைச்சிடுச்சு அதுதான் அது கம்மலை.
தொலைஞ்சு கம்மல் ஒரு காது கம்மலை தொலைச்சிட்டேன். மறுபடியும் இது யார் கம்மலை?
எப்ப பாரு கம்மல், நிலா கம்மல் இது.
பாரு, உங்கள் அக்கா கம்மலை எடுத்து உனக்கு போட்டு விட்டாங்க.
ஆமா.
அது பார்த்துச்சுன்னா திட்ட போது லட்சு.
சரி.